வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா JCB 3DX சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. 50 HP variant, 2022 model, 23ல் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சென்சார் இல்லாத வண்டிங்க. 2082 மணி நேரம் ஓடி இருக்குது. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா புது டயர் போட்டிருக்காங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் வெல்டோ கிராக்கோ எதுவுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. பேக் பக்கெட் டீத் பார்த்தீங்கன்னா மாத்திர கண்டிஷனில் இருக்குங்க. ஃப்ரண்ட் பக்கெட் டீத் பார்த்தீங்கன்னா ஒரு 60% கண்டிஷனில் இருக்குது. டோப்லெட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷனில் இருக்குங்க. பின்னு புஷ்லாம் ஒரு 80% கண்டிஷனில் இருக்குது. TN 72 registration. வண்டிக்கு புக்கு பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸில் இருக்குங்க. இன்சூரன்ஸ்லாம் வந்து போட்டு தந்துடுறதா சொல்லியிருக்கிறாங்க. டேக்ஸ் பார்த்தீங்கன்னா 2025 மார்ச் மாதம் வரைக்கும் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 27 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது JCB 3DX கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.